வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்தோட இணைஞ்சு ஒரு மாயாஜாலமான வாழ்க்கையை வாழ்றதுக்கான மனநிலையை அடையிறதை பற்றி நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த வரிசையில் இது நாலாவது பாகம். மற்ற பாகங்களுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு இந்த காணொலியை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பூரணமான தெளிவு கிடைக்கும். இந்த காணொலியில் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு அன்பு கட்டளை நாம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா எப்பவுமே மனசு ஒரு முழுமையான ஈடுபாடோட ஒரு இணக்கத்தோட நாம் ஒரு விஷயத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும்போது தான் அது அதை போய் சேரும். ஆனால் அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறதுல நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. அதுலேயும் பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி பேசணும், என்ன பேசணும், எதிர்மறையா பேசக்கூடாதா, நேர்மறையா மட்டும்தான் பேசணுமா, எந்த நேரத்துல பேசணும், இல்லை எந்த மாதிரியான ஒரு சூழல்ல, இல்லை ஒரு குறிப்பிட்ட இடம்னு ஒன்று இருக்கா, இப்படிதான் பேசணுமா, இல்லை கடவுள்கிட்ட கேட்கறதும் பிரபஞ்சத்திட்ட கேட்கறதும் ஒண்ணுதானா, இல்லை தனித்தனியா ரெண்டு பேர்கிட்டையும் கேட்கணுமா, இப்படி பல கேள்விகள் தொடர்ந்து என்கிட்ட முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அந்த எல்லா கேள்விகளுக்குமான பதில்களை தான் இந்த காணொலியில நாம தெள்ள தெளிவா பார்க்க போறோம். அதோட இந்த அன்பு கட்டளையினால நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வையும் நாம இறுதியில பார்க்கலாம். முதல் கேள்வி, பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி பேசணும்? எப்படி வேணும்னாலும் பேசலாம். இப்படிதான் பேசணும், அப்படிதான் பேசணும், இதை தான் பேசணும், இந்த மாதிரி தான் பேசணும், இந்த மாதிரியான வார்த்தைகளை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு எந்த ஒரு வரைமுறையும் இங்கே இல்லை. ஏன்னா நமக்கு மேலே நம்ம நம்மளை படைச்சு இயக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு மாபெரும் பேராற்றலோட நாம் வந்து நம்மளோட விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லை. நாம் எந்த அளவுக்கு மனசார அந்த கூட பேசுகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அடுத்த கேள்வி, என்ன மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தலாம்? வார்த்தைகளை பயன்படுத்துறதுல என்னை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் கவனம் செலுத்தாதீங்க. என்ன வேணுங்கிற தெளிவு உங்களுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா, நான் என்ன மாதிரியான ஒரு விஷயத்துல இருக்கிறேன், அதாவது இப்போ தற்காலிக சூழல் ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கு அப்படின்னா நான் என்ன மாதிரி சூழல்ல இருக்கேன், அதுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற தெளிவு மட்டும் உருவாக்கிட்டு நீங்க அதுக்கிட்ட மனசார பேசுறது அப்படிங்கிறது நிகழலாம். இல்ல தெளிவு ஏற்படுத்திக்கிறத கூட நாம பிரபஞ்சத்தோட இணைஞ்சே பேசிக்கிட்டே அந்த தெளிவை கூட நாம உருவாக்கிக்கலாம். நல்லது. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, எதிர்மறையா பேசக்கூடாதா? எதிர்மறையா பேசுனா அதுவே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி. நீங்க தாராளமா உங்க மனசுல இருக்கிற எல்லா எதிர்மறைகளையும் நாம பிரபஞ்சத்துக்கிட்ட கொட்டி தீக்கலாம், தப்பே இல்லை. நம்ம யார்கிட்ட போய் புலம்புவோம்னு சொல்லுங்க. நம்ம மனசுக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம நம்மளால பேச முடியும்னா அது பிரபஞ்சத்துக்கிட்ட மட்டும்தான். அப்போ எதிர்மறையா பேசக்கூடாதுன்னா உள்ள இருக்கிற அந்த அழுத்தத்தை நம்ம எங்க போய் வெளிப்படுத்துறது? அதனால தாராளமா நீங்க எதிர்மறையா பேசலாம்.
நீங்க போய் அதுகிட்ட புலம்பலாம், மனசார புலம்பலாம். அப்படி நீங்க மனசார புலம்பும் போது உங்களை அறியாம உங்களுக்குள்ள ஒரு ஆறுதல் வர்றத, கொஞ்சம் கொஞ்சமா நீங்க உங்க மனசு வந்து மன அமைதிக்கு நகர்றத உங்களால பார்க்க முடியும். அப்ப பிரபஞ்சம் அதை ஏத்துக்கிருச்சு, அதை ஏத்துக்கிட்டு அந்த எதிர்மறையை ஏத்துக்கிட்டு நமக்கு ஒரு நிம்மதியை கொடுத்துருக்குது அப்படிங்கிறத நிச்சயமா உங்களால உணர முடியும். நீங்க முயற்சி வேணா பண்ணி பாருங்க. நல்லது. அடுத்த கேள்வி, நேர்மறையா பேசுறது எப்படி? பிரபஞ்சத்துக்கிட்ட நேர்மறையா மட்டும்தான் பேசணுமா? எதிர்மறையா பேசக்கூடாதுங்கிறதுக்கு நம்ம பதிலை பார்த்தோம். அப்போ நேர்மறையா பேசணுமானா கண்டிப்பா பேசணும். அதாவது ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நாளைக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. அவங்க வந்து என்ன பேசுவாங்க ஏது பேசுவாங்கன்னு நமக்கு தெரியாது. கையில எந்த ஒரு காசும் இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழல்ல நாம என்ன செய்வோம்? மனசு அப்படியே படபடக்கும். என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு ஒரு அலை பாயும். அந்த நேரத்துல நாம போய் பிரபஞ்சத்துக்கிட்ட மனசுல இருக்கிற இந்த புலம்பல், பயம், நாளைக்கு அவங்க என்ன பண்ணுவாங்களோங்கிற அந்த சிந்தனை, அந்த கற்பனை எல்லாத்தையும் கொண்டு போய் ஒட்டு மொத்தமா கொட்டி தீர்த்ததுக்கு அப்புறம் நமக்கு என்ன வேணுங்கிறத தெள்ள தெளிவா சொல்லணும். அவங்க வந்து ஒண்ணு நம்ம நம்பக்கூடிய அளவுல கூட இருக்கலாம், இல்ல உங்களை விட நீங்க பிரபஞ்சத்தை அதிகமா நம்புனீங்க அப்படின்னா நேரடியா, ஏன்னா இப்ப நாம நம்மளோட மேல நம்பிக்கை இருக்குன்னா நம்ம என்ன கேட்போம்? அவங்க வந்து ஒரு கொஞ்சம் டைம் கொடுக்கணும், ஏன்னா இப்ப என் கையில காசு இல்லை, இந்த ஒரு நாளுக்குள்ள என்னால அந்த பணத்தை ரெடி பண்ண முடியாது, அதனால அவங்க ஒன்றும் சொல்லாம சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் கொடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். இல்லை நமக்கு அதீத நம்பிக்கை இருக்கு பிரபஞ்சத்து மேல, என்னை விட நான் பிரபஞ்சத்தை அதிகமா நம்புறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மொத்த பணத்தையும் நான் நாளைக்கு அவங்களுக்கு கொடுத்துடணும். அவங்களுக்கு என்ன பணம் கொடுக்கணுமோ அந்த பணத்தை நாளைக்கு அவங்க வர்ற நேரத்துல நான் சந்தோஷமா கொடுக்கணும். அவங்க அந்த விஷயத்தை அப்படி வாங்கிட்டு அவங்களும் சந்தோஷமா அந்த பிரச்சனை முடிகிறத நான் அப்படியே ஃபீல் பண்ணணும், அந்த நிம்மதி எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க தெள்ள தெளிவா கேட்கலாம். அப்போ ஒரு பக்கம் நமக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த எதிர்மறைகளை அதுகிட்ட கொட்டும் போது அது அந்த எதிர்மறைகளை வாங்கிட்டு நமக்கு ஒரு அமைதியை கொடுக்குற அந்த நேரத்துல எனக்கு இந்த மாதிரியான உணர்வுகள் வேணும், சந்தோஷம் வேணும், நிம்மதி வேணும் அப்படின்னு கேட்கும்போது, முக்கியமா சுதந்திரத்தை கொடு அப்படின்னு நம்ம கேட்கும்போது அதுக்கான விஷயங்களை பிரபஞ்சம் உடனே செயல்படுத்துறதை நிச்சயமா உங்களால பார்க்க முடியும். அதனால ஒரே தான் எதிர்மறைகளாகவும் பேசுறது தவறு. நாம என்ன வேணுங்கிற தெளிவை ஏற்படுத்தி நேர்மறையா பேசுறதும் ரொம்ப அவசியமானது. நல்லது. எப்போ பேசணும்? இதுக்கு ஏதாவது சிறந்த நேரம்னு ஏதாவது இருக்குதா அப்படின்னு இந்த கேள்வி ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா நாம கேட்கிற விஷயம் எப்படியாவது பிரபஞ்சத்துக்கு போயிடணும், அது எப்படியாவது அதை செஞ்சு கொடுத்துடணுங்கிற அந்த எண்ணம், ஒரு ஏக்கம் நமக்குள்ள இருக்கிறதுனால தான் இந்த கேள்வி.
இந்த பிரம்ம முகூர்த்தத்துல பிரார்த்தனை பண்றது நல்லது அப்படின்னு எல்லாரும் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையிலே அது நல்லதுதான். ஆனா அதுக்காக அந்த நேரத்துல மட்டும்தான் அதை செய்யணுமா அப்படின்னு கேட்டா இல்ல. இங்க விஷயம் என்னன்னா, நீங்க முழு மனசோட முழு ஈடுபாடோட உங்களால கேட்க முடியும்னா எந்த நேரத்துல வேணும்னாலும் கேட்கலாம், எந்த இடத்துல இருந்து வேணும்னாலும் கேட்கலாம். ஏன்னா அடுத்த கேள்வி அதுதான் வரும். நான் எங்க உட்காந்து பண்ணணும்? வானத்தை பார்த்து பண்ணணுமா? இயற்கையான சூழல்கள் இருக்கணுமா? இல்லை நான் வீட்டுக்குள்ள உட்காந்தே கடவுளுடைய புகைப்படத்தை பார்த்துக்கிட்டு என்னால் நான் இந்த விஷயத்த பண்ண முடியுமா? அப்படி பண்ணா பிரபஞ்சத்துக்கு அது போய் சேருமா? இந்த மாதிரி கேள்விகள் வரும். அப்போ இந்த இடத்துல என்ன தேவை? நான் மனசார அதை முழுமையா கேட்கணும். நான் அதை கேட்டுட்டேங்கிற திருப்தி முதல்ல எனக்கு வரணும். அதனால எந்த நேரம் எந்த இடம்ங்கிறது ஒரு விஷயமே இல்லை. ஆனாலும் அதுக்கும் சில பலன்கள் இருக்கு. பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நாம கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு நாம பிரார்த்தனையை பண்ணும்போது நம்ம மனசு நிறைய எண்ண ஓட்டங்கள் இருந்தாலும் இயற்கை ரீதியா ஒரு சில சூழல்கள் இருக்கும். கொஞ்சம் காமா, அந்த இயற்கை சக்தி நிலையே வந்து ஒரு விதமான நல்ல ஒரு இதுல இருக்கிறதுனால நமக்கு நிறைய வெளியில இருந்து ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அதனாலதான் அந்த நேரத்தை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்போ நம்ம மனசு வந்து இயற்கையாவே ஒரு அமைதிக்கும் ஒரு ஈடுபாட்டுக்கும் வர்றதுக்கு நல்லா இருக்கும். ஆரம்ப கட்டத்துல பிரார்த்தனை பண்றவங்களுக்கு அந்த மாதிரி நேர நிர்ணயம்ங்கிறது தீர்மானிக்கப்பட்டது அதனாலதான். ஏன்னா உள்ள இருந்து முழுமையா என்ன ஓட்டங்கள் எல்லாம் அடக்கி மனசோட கேட்கறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அப்போ ஒரு சரியான நேரம், இந்த நேரத்துல சூழல் இப்படி இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல இருந்து கேட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையினால அவங்க அந்த நேரம்ங்கிற விஷயத்த பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி இடம். இப்போ ஒரு நம்ம இப்போ ஒரு சாமி அறை இருக்கு, இல்லை கோயிலுக்கு போறோம், இல்லை மசூதிக்கு போறோம், இல்லை சர்ச்சுக்கு போறோம் அப்படின்னா எந்த ஒரு புனித ஸ்தலமா இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு விதமான சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருப்பாங்க. நம்ம உள்ள போனோடனே நம்ம என்ன மாதிரியான எதிர்மறையில இருந்தாலும் ஏதோ ஒரு நிம்மதியையும் ஒரு அமைதியையும் நம்மளால கண்டிப்பா உணர முடியும். அந்த இடத்துல இருந்து நாம அப்படியே அவங்கள நோக்கி நாம மனசார கேட்கும்போது இந்த சூழல்கள், இந்த இடத்துல அவங்க உருவாக்கி வச்சிருக்கிற அந்த தன்மை, இது எல்லாம் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நாம கேட்கிற விஷயத்த பிரமாதமா நம்மளை கேட்க வைக்கும். அதனால இடம்ங்கிறதும் பலன் கொடுக்கக்கூடியதுதான். ஆனா அதுக்காக இங்க போய் தான் இதை செஞ்சுதான் இப்படித்தான் அப்படின்னு எதுவும் கிடையாது. நீங்க ஆரம்ப கட்டத்துல இருக்கீங்கன்னா தாராளமா இந்த காலை நேரத்தை பயன்படுத்திக்கலாம். ஒரு குறிப்பிட்ட இப்ப நீங்க உங்க பூஜை அறையோ இல்ல கோயில்களையோ மசூதியையோ நீங்க எங்க வேணும்னாலும் போய் அந்த பிரார்த்தனையை முன்வைக்கலாம், தவறில்லை. ஆனா நீங்க எந்த இடத்துல இருந்து கேட்டாலும் பிரபஞ்சத்துக்கு அது போய் சேரும். நீங்க மனசு விட்டு பேசுறீங்களா இல்லையாங்கிறது மட்டும்தான் இங்க கேள்வி.
நல்லது. இப்போ இந்த பிரார்த்தனை சார்ந்த பிரபஞ்சத்தோடைய அன்பு கட்டளை சார்ந்த விஷயங்களை இன்னும் நீங்க ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன சுவாரஸ்யமான சம்பவம் உங்களுக்கு சொல்றேன். இது வந்து என்கிட்ட ஒருத்தர் பகிர்ந்துகிட்டது. குடும்ப பிரச்சனை போய்கிட்டே இருந்திருக்கு. ரொம்ப இக்கட்டான சூழல்ல நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அந்த மனிதருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம காலையில எழுந்து மனசார பிரபஞ்சத்துக்கிட்ட பேசிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. தன்னுடைய குறைகளை சொல்லி தனக்கு என்ன வேணுங்கிறத அவர் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. ஆனா நாளுக்கு நாள் வந்து அந்த விஷயங்கள் வந்து இன்னும் மோசமான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுக்கிட்டே இருக்கு. இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளா அந்த பிரார்த்தனை போயும் எந்த ஒரு சின்ன முன்னேற்றமும் அவர் கண்ணுக்கு தெரியல. ஒரு நாள் ஒரு நாலு மணி போல பிரச்சனை வந்து ரொம்ப பெருசாயிடுச்சு. என்ன பண்ண போறோங்கிற ஒரு சூழல்ல அவருக்கு தன்னை அறியாம அப்படியே பிரபஞ்சத்துக்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ஈவினிங் ஒரு நாலு நாலே கால் போல. அப்ப அவர் அப்படியே பேசிட்டு எனக்கு இது கொடுத்தா நல்லா இருக்கும், நான் நிம்மதியா இருப்பேனே அப்படின்னு சொல்லவும், அடுத்த நாள் வந்து அந்த குடும்ப பிரச்சனை, ஒரு பதினஞ்சு நாள் தன்னை நோகடிச்சுக்கிட்டு இருந்த அந்த குடும்ப பிரச்சனை ஒரே நாள்ல முழுமையா காணாம போய் அவர் என்ன நிம்மதியை கேட்டாரோ அந்த நிம்மதி அவருக்கு கிடைச்சிருச்சு. அந்த ஆச்சரியத்தை அவரால் தாங்கவே முடியல. இது எப்படி நடந்தது? அவர் என்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, நான் இத்தனை நாள் பிரார்த்தனை பண்ணதுனால இது நடந்ததா, இல்ல நான் நேத்து பண்ண பிரார்த்தனைனால இது நடந்ததா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். ஏன் நீங்க இந்த கேள்வியை கேட்குறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஏன்னா ஏதோ ஒரு வேறுபாடை அந்த பிரார்த்தனையில அவர் உணர்ந்ததுனாலதான் இந்த கேள்வி அவர் மனசுக்குள்ள வந்திருக்குது. அப்போ எதனால இந்த கேள்வியை கேட்குறீங்க? என்ன வேறுபாடு நீங்க உணர்ந்தீங்க? இல்ல காலையில எழுந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த பிரார்த்தனை போயிடணும், அது என்னை காப்பாத்திரணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட முதல்ல என்னோட எதிர்மறைகளை சொல்லணும், அதுக்கப்புறம் என்னோட நேர்மறைகளை சொல்லணும் அப்படின்னு ஒரு பேட்டர்னை உருவாக்கி அதை சரியா செய்யறதுல எனக்கு கொஞ்சம் கவனம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால ஒவ்வொரு முறையும் பிரார்த்தனையை முடிச்சிட்டு வெளியில வரும்போது ஏதோ ஒரு குறை, அதாவது திருப்தியா சொல்லிட்டோங்கிற அந்த உணர்வு எனக்கு வரவே இல்லை. ஆனா நேத்து நாலு மணிக்கு நான் அந்த விஷயத்த பிரபஞ்சத்துக்கிட்ட மனசு விட்டு சொல்லும்போது அது அதை கேட்குமா கேட்காதா, அது எனக்கு நடத்தி கொடுக்குமா கொடுக்காதா, இது எதுவுமே என் சிந்தனைக்கு வரல. நான் பிரச்சனையில இருக்கேன், அது என்னை இவ்வளவு தூரம் காயப்படுத்துது, எனக்கு தயவு செய்து நிம்மதியை கொடு அப்படின்னு கேட்கும்போது என் மனசு முழுக்க நிம்மதி மட்டும்தான் நிறைஞ்சிருந்துச்சு, அது மேல மட்டும்தான் கவனம் இருந்துச்சு, அதை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேங்கிற உணர்வு மட்டும்தான் எனக்கு இருந்தது. அதனால இன்னைக்கு இது நடந்துருச்சு. அப்போ அவருடைய பதில்லையே அவர் என்ன கேள்வி கேட்டாரோ அதுக்கான பதிலும் இருக்குது.
நிறைய நேரங்கள்ல சரியான முறையில பிரார்த்தனை பண்ணணும்னு பிரார்த்தனையோட உயிரை நாம தவற விட்டுறோம். நாம பிரபஞ்சத்துக்கிட்ட போய் சேருதா சேரலையா, இந்த முறையா அந்த முறையா, இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறோமா அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறோமாங்கிற மாதிரியான விஷயங்கள்ல அதிகமா கவனம் செலுத்தி நாம பிரபஞ்சத்து கூட இணக்கமா உணர்ற விஷயத்த நாம மிஸ் பண்ணிடுறோம். நான் அவர்கிட்ட கேட்ட கேள்வி அதுதான். நீங்க பத்து நாளா காலையில எழுந்து பிரார்த்தனை பண்ணீங்க, பிரபஞ்சத்தை உங்களுக்குள்ள உணர முடிஞ்சுதா? இல்லை. ஆனா நேத்து பேசும்போது உங்களால அதை உணர முடிஞ்சுதா? ஆமா, நான் உணர்ந்தேன். அந்த பிரார்த்தனையை முடிச்சதுக்கு அப்புறம் எனக்குள்ள ஏதோ ஒரு சின்ன அமைதி இருந்ததை என்னால உணர முடிஞ்சுது அப்படின்னு சொன்னாரு. அதே போல அதுக்கப்புறம் நான் அந்த குடும்ப பிரச்சனையை பத்தி எனக்கு அதிகமா யோசிக்கணும்னே தோணலை அப்படின்னு சொன்னாரு. அப்போ மறுநாளே அந்த குடும்ப பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருது. அப்போ நாம மனசு விட்டு பேசும்போது அது நேரம், இடம், என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறோம், எப்படி அதை பயன்படுத்துறோம், அதுக்கிட்ட அது போய் சேருமா சேராதா, இது எதுவுமே யோசிக்காம என்ன வேணுங்கிறத மனசு விட்டு கேட்கும்போது பிரபஞ்சம் எப்போதும் அதை நமக்கு நிறைவேற்றி கொடுக்குது. உரிமையோட கேட்போமே, நம்மளை படைச்சது அதுதான், அதை இயக்கிக்கிட்டு இருக்கிறதும் அதுதான், நம்மளை சுத்தி இருக்கிற சூழல்களை நடத்திக்கிட்டு இருக்கிறதும் அதுதான். அப்படிங்கும்போது எனக்கு இது வேணும், இது இப்படி வேணும், நான் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நாம உரிமையோட கேட்கலாம். அதனால தினசரி வந்து இத்தனை மணிக்கு எழுந்து இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணணுங்கிற அந்த ஒரு மிஷின் மாதிரியான செயல்முறைக்குள்ள போகாதீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் பக்தியில தேவையில்லை. எப்போ உங்களுக்கு மனசார பேசணும்னு தோணுதோ, அது எந்த இடமா இருந்தாலும் சரி, உடனே பேசுங்க. உங்க மனசுல இருக்கிற விஷயத்த உடனே அதுகிட்ட சொல்லுங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு அதுகிட்ட சொல்லுங்க. அதை கேட்கறதும் கேட்காததும், அதை செஞ்சு கொடுக்கறதும் கொடுக்காததும் முழுக்க முழுக்க அதோட பொறுப்பு. நம்மளோட வேலை என்னன்னா, எனக்குள்ள இது இருக்கு, இது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றது மட்டும்தான். மிச்சம் எல்லாத்தையும் அது பார்த்துக்கும். நம்மளால அதை மட்டும்தான் செய்ய முடியும். அதுக்கப்புறம் அது நம்மளை வழி நடத்துற செயல்களை நாம செஞ்சுட்டு நமக்கு தேவையானதை நாம அந்த மாயாஜாலமான வாழ்க்கையை நாம அனுபவிக்கலாம். பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு அன்பு கட்டளை அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். இன்னும் சந்தேகம் இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அது சார்ந்த ஒரு விரிவான காணொலியை நாம அடுத்த பாகத்துல பார்த்துடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா மறக்காம உங்க உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.